திருக்கோவிலூர் பகுதியில் மூன்றாவது நாளாக பலத்த கனமழை பெய்தது. திருக்கோவிலூர் மாவட்டம் திருக்கோவிலூர் சுற்று வட்டார பகுதியில் காலை முதல் வெயில் வாட்டி வந்த நிலையில் திருக்கோவிலூர் சுற்று வட்டார பகுதியில் தொடர்ந்து மூன்றாவது நாளாக பலத்த காற்று இடியுடன் கூடிய கனமழை பெய்தது. இந்த கனமழையானது திருக்கோவிலூர், அத்திப்பாக்கம், மணலூர்பேட்டை, திருப்பாலவந்தல், சைலோம், ஜம்பை, மேமலூர், முடியனூர், தகடி, பழங்கூர், சந்தைப்பேட்டை, வடக்கு நெமிலி, அரியூர், கனகநந்தல், ஆலூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதியில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக பலத்த கனமழை பெய்து வந்ததால் சாலையில் பெருக்கெடுத்து செல்லும் மழைநீர் இந்த கனமழையால் மானாவாரி பயிர் செய்யும் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். அதேபோல் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான காற்று வீசுவதால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இதேபோல் விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள திருவெண்ணைநல்லூர், அரசூர், மாமந்தூர் கிராமம், ஆனத்தூர், ஏனாதிமங்கலம், மணம்பூண்டி, அரகண்டநல்லூர், தேவனூர், புதுப்பாளையம், சி மெய்யூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதியிலும் கனமழை பெய்தது என்பது குறிப்பிடத்தக்கது.
மறுநாள் கூட மணி தெரியும். ஒரு நாள் மழை மணியே கொடுத்துருக்காங்க. நேற்று போட்டு.